பி.பி.ஜி கல்வி நிறுவனங்களின் 15வது நிறுவனர் தின விழாவில் உச்ச நீதிமன்ற நீதிபதி உஜ்ஜால் புயான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பி.பி.ஜி கல்வி நிறுவனங்களின் 15வது நிறுவனர் தின விழா கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது. பி.பி.ஜி கல்வி குழுமத்தின் தலைவர் மருத்துவர் எல்.பி. தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற விழாவில் தாளாளர் சாந்தி தங்கவேலு முன்னிலை வகித்தார். மருத்துவர் ஸ்வேதா அசோக்குமார் விழாவிற்கு வந்த அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக உச்சநீதிமன்ற நீதிபதி உஜ்ஜால் புயான் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். அப்போது பேசிய அவர், சிறிய கிராமத்தில் பிறந்த மருத்துவர் தங்கவேலு அவரது கல்வியால் உயர்ந்த முன்னேற்றத்தை தாம் உள்ளபடியே பாராட்டுவதாக கூறிய அவர், நமக்கு சிறந்த கல்வியை தருபவர்கள் படித்தவர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என குறிப்பிட்ட அவர், மருத்துவர் தங்கவேலுவின் தந்தை சிறந்த தொலைநோக்கு பார்வையோடு அவருக்கு இந்த கல்வி பயிலும் வாய்ப்பை அளித்துள்ளதாக குறிப்பிட்டார்.